என் அன்பு குழந்தையே, உன் மனதை குழப்பிக் கொண்டிருக்கும் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகின்றது. எல்லாமும் மாறப்போகின்றது. உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பொருட்படுத்தாதே. எல்லா பிரச்சனைகளும் எல்லா சிக்கல்களும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். எல்லாம் சரியாகிவிடும் என்று உன் மனதில் சொல்லிக்கொண்டு உன் வேலையை திறம்பட செய். விரைவில் அனைத்தும் சரியாகும். உன் வாழ்வில் பல அதிர்ஷ்டங்கள் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. அதற்காக நன்றி சொல். என் முன்னால் மண்டியிட்டு மௌனமாக அழுது கொண்டிருந்தாயே, உன் கண்ணீருக்கு பதில் கூற வந்துள்ளேன். மனதில் வருடிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையோடு மனம் திறந்து பேச வந்துள்ளேன். அப்பாவின் வார்த்தையை கேட்பாயா என் தங்கமே? இன்று நான் வெளிப்படையாகவே கூறிவிடுகின்றேன். என்னதான் உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீயும் புரிந்து கொள். வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை புரியாமல் வெளித்தோற்றத்தை வைத்து கற்பனை செய்து கொண்டு நீயே புலம்பிக் கொண்டிருக்கின்றாயே. உன் கனவுகளும் கற்பனைகளும் தவறென்று நான் ஒருபோதும் சொன்னதில்லை. அவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் நிஜத்தில் நடக்க வேண்டும் என்பதற்காகவே நான் போராடி கொண்டிருக்கின்றேன். அதற்காகத்தான் உன்னுடைய விதி மற்றும் மாயையுடன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றேன். என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே நான் அதிகம் உணர வேண்டும். உன் கனவுகள் நிறைவேறினால் உன்னை விட அதிகமாக நான் சந்தோஷத்தில் மிதப்பேன். உன் கனவுகளோடும் கற்பனைகளோடும் நீ மிதக்கும் போது என் மனம் பதை பதைக்கின்றது. இந்த அப்பாவின் பிள்ளையான நீ பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் வெளிப்படையாகவே கூறுகின்றேன், நீ நினைத்த விஷயங்கள் விதியின் பிடியினால் நடக்கவில்லை என்றாலும் அல்லது அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததல்ல என்றாலும் உன் மனம் வருந்தும் அல்லவா? அதை பார்க்கும் சக்தி இந்த தந்தைக்கு இல்லை. அந்த காரணத்தை நான் உன்னிடம் சொன்னாலும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாய். அதனால்தான் அவை அனைத்தையும் உன் மனம் மகிழ்வது போலவே நான் மாற்றி அமைக்க போராடி கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு உகந்ததாகவும் மாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உண்மையான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்பதற்காகவே உனக்கு நான் நிறைய விஷயங்களை காட்டிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு சில உண்மைகளை நீ உணர வேண்டும் என்பதற்காகவே ஒரு சில நிகழ்வுகளை உன் முன்னால் நான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். நீ புத்திசாலி அல்லவா? எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே புரிந்து கொள்ள முயற்சி செய்பவள் நீ. நீ மாய வலையில் சிக்கிக் கொள்வதை நான் எப்படி அனுமதிப்பேன்? நீ எப்பொழுதும் என்னிடம் கேட்கின்றாய், நான் விரும்பியது நடக்குமா நடக்காதா என்று.
ஆனால் அதை நான் சொல்வதாய் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், உனக்கான நல்லதை மட்டுமே நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்கு எது நல்லது என்பது எனக்கு தெரியும். உனக்கு எதை கொடுத்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயோ, எது கிடைத்தால் நீ ஆனந்தத்தில் மிதப்பாயோ, அதை நிச்சயமாக நான் கொடுப்பேன். எது நிலையானது என்பது உன் அப்பாவிற்கு தெரியும். ஏனென்றால் என்னுடைய அன்பை பற்றி உனக்கு தெரியும், உன்னுடைய அன்பை பற்றி எனக்கு தெரியும். நம்முடைய அன்பிற்கு ஈடானது எதுவும் கிடையாது. உன்னுடைய பேரன்பை எப்பொழுதும் நான் இழந்து விட மாட்டேன். ஒன்றை மட்டும் உறுதியாக கூறுகின்றேன், நீ எதிர்காலத்தில் வருத்தப்படும்படியோ என் மீது கோபப்படும்படியோ உன் வாழ்க்கையை நினைத்து விரக்தியடையும்படியோ நிச்சயம் ஒரு நிகழ்வும் நடக்காது. அளவு கடந்த உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், அன்பு, பொறுமையுடன் இன்று இருப்பது போலவே எப்பொழுதும் நீ இருப்பாய். நம்முடைய பந்தம் ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். என் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. அப்படி இருக்கும்போது உன் கண்ணீரையும் கவலையையும் உன் வாழ்வில் நான் நிரந்தரமாக அளிப்பேனா? உன் கவலைகளை களைந்து எதிர்காலத்தில் நீ சந்தோஷமாக இருப்பதற்கான வேலையை நான் இன்றே தொடங்கிவிட்டேன். நீ மௌனமாக உன் வேதனைகளை என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தாயே, அந்த முகம் எனக்கு இன்னும் மறக்கவில்லை. இதன் பிறகு என் பிள்ளையின் கண்ணீரை மறுபடியும் நான் பார்க்க விரும்பவில்லை. இனி ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சி அடையும்படியும் உன் முகம் மலரும்படியான செய்திகளை உனக்கு நான் அள்ளித் தரப்போகின்றேன். சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய். இனி நீ மனதுக்குள் குமுறாமல் மகிழ்ச்சியோடு இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உன்னை நான் சில நாட்களாக கூர்ந்து கவனித்து வருகின்றேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை என்னால் காண முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் உணர்த்தி இருக்கின்றேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அதே மாயை வலையில் சிக்கி தவிக்கின்றாய். அதிலிருந்து வெளிவரத் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உனக்கான ஒன்றை கூறுகிறேன் கேள். ஒரு உறுதியான காரணம் இருக்கும். சந்தோஷமான நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கும் நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நிச்சயம் காரணம் இருந்துதான் ஆக வேண்டும். நான் என்று உன்னுடைய கரம் பற்றினேனோ அன்றிலிருந்து இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மையை மட்டுமே செய்வேன் என்று வாக்களித்திருக்கின்றேன். எனவே கலங்காதே என் குழந்தையே. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நீ அழுது ஏங்கிய நாட்கள் போதும். நீ காத்திருந்து கலங்கிய நாட்கள் முடிவடையப் போகின்றது. இனி நீ யாரையும் தேடி போக வேண்டாம். இதன் பிறகு அனைத்தையும் உன்னை தேடி வரவழைக்கின்றேன். காத்திருந்த காலங்களெல்லாம் விலகி உனக்காக காத்திருக்கும் நாட்களை நான் உண்டாக்கப் போகின்றேன். குழந்தையே, காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. இதன் பிறகு உன் வாழ்க்கையில் நீ உயரமாக மின்னப் போகின்றாய். இனி துயரங்களை விடுத்துவிடு. உன்னுடைய கண்ணீர் காலங்கள் ஓய்ந்து போயின. நீ ஏங்கி காத்திருந்த நாட்கள் தேய்ந்து போயின. இனி எதற்காகவும் கவலை கொள்ளாதே, கண்ணீர் விடாதே. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையோடு மட்டும் காத்திரு என் தங்கமே. என் குழந்தையே, பொற்காலம் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியான எதிர்காலத்தோடு சீரும் சிறப்புமாய் செல்வ செழிப்புமாய் நீ வாழப் போகின்றாய். என் அருளை நீ பெற்றுவிட்டதால் சகல செல்வங்களும் உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். இதை எப்பொழுதும் மறந்துவிடாதே என் தங்க.